கந்தசஷ்டி விரத நாட்கள்ல இருக்கும். இந்த கந்தசஷ்டி விரதம் இது அனுஷ்டிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தைகள் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
டெஃபினட்டாக, அதாவது என்றைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், முருகன் அப்படிங்கும்போது அழகன் குமரன் அப்படின்னு ஒரு வகையில் இருந்தாலும் என்ன நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும்னா அவர் செவ்வாயோட அதிபதி. ரெண்டாவது விஷயம், ஜோதிட ரீதியாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சத்ருஸ்தானம்னு இருக்குது, ரிணருண சத்ருஸ்தானம்னு இருக்குது. இந்த ரிணருண சத்ருஸ்தானம், ரிணருண சத்ருஸ்தானம்னா சரி, நம்ம எளிமையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கடன், நோய், சரிங்களா? அதே மாதிரி எதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்போது இந்த சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்கிறது, இந்த விரதம் இருக்கிறது என்ன ஆக்சுவலாக நடக்குது அப்படின்னா, இதில் என்னடா ஏதாவது ஒன்றா இவர் சிவன் சிவன் சொல்லிடுறாருன்னு நினச்சிக்க வேண்டாம், இருக்கிற உண்மை அதுதான். அப்போ சூரனை வதம் செய்வதற்காக அவருடைய தந்தையான ஈசனை வழிபட்டார். பஞ்சலிங்க ஸ்வரூபமாக அங்கே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை, ஈஸ்வரனா மகாதேவரை வழிபட்டு விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் சூரனை வதம் பண்ணக்கூடிய அற்புதமான விரதம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம்ங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பங்கும்போது இந்த விரதம், இந்த சஷ்டி விரதம் இருப்பதால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சஷ்டியிலிருந்தால் அகப்பையில் வரும் அப்படி அல்ல. சஷ்டியில் இருந்தால் கர்ப்பப்பை இல்லை அப்படின்னு சொன்னாலும், அவர்களுக்கு குழந்தை வரம் இல்லை என்று சொன்னாலும், இறைவன் வந்து, அதாவது நம்ம முருகப்பெருமான் வந்து குழந்தையாய் வருவார் என்பதே சத்தியமான உண்மை. விடாமல் எவ்வளோ தடவை எவ்வளோ தடவை முடியுமோ கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள், கந்தகுரு கவசம் சொல்லுங்கள். இல்லை நான் எளிமையான ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனது அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனோட மூல மந்திரம், புரிஞ்சுக்கணும். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை விடாமல் ஜபம் பண்ணிட்டே வாங்க. எப்பேற்பட்ட தடையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரார்த்தனையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடனில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, ஏன்னா தேவர்களுக்கே சேனாதிபதி யார்? முருகப்பெருமான், சரிங்களா? கந்தா கடம்பா கார்த்திகேயான்றதோட அவர் சேனாதிபதினு அப்படி இருப்பார், அப்படி வீரமாக தான் இருப்பார், சரியா? அதனால் அதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது வெறும் கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் செய்யாமல் ஒவ்வொரு சஷ்டியிலும், சரிங்களா, சஷ்டியிலும் முருகப்பெருமானை மனதார நினைத்து அடுத்த கந்த சஷ்டி வரைக்கும் நீங்கள் விடாமல் நீங்கள் இதை பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்தில் நம் முருகப்பெருமான் உட்காத்தி வைப்பாருங்கிறதுல, மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போவாருங்கிறது தான் சத்தியமான உண்மை என்பர்களே.